சேர் சிறு காலை துயில் நீர்த்தெழுந்து அருட்செல்வருடன் நீர்துழைந்தாடி மலர் கொய்து சந்நிதி நின்று நிந்தன் பேர் பல பாடி வணங்குகின்றோம் எம் பிழை தவிர்க்க மார்கழி மாதம் வருவாய் அருள் ஞான மாணிக்கமே. மார்கழி மாதம் வருவாய் அருள் ஞான மாணிக்கமே. மதமாயிச் சேற்றில் உழன்றேன் சிவாமுதவாரிதியை இதமாக காட்டி நீராட்டி உள்ளத்தின் இழுக்ககற்றி பதமான யோக சம்பத்தெல்லாம் தந்தென்னை பாட வைத்தாய். புதவாரம் தோன்றி அருள் புரிவாய் தெய்வ பூங்குயிலே. சீர்மலிந்தோங்கும் உலகமெல்லாம் நின் சேவடிக்கே கார்மலிந்தோங்கு வண்ணமன்றோ இன்பக் கட்டுரையால் ஏர்மலிந்தோங்கு கவிவாண நண்பர் சொல் ஏற்றது போல் மார்கழி மாதம் வருவாய் தணிகையில் மன்னவனே. மார்கழி மாதம் வருவாய் தணிகையில் மன்னவனே. இதமாக நெஞ்சுக்கு எத்தனை சொன்னாலும் இவ்வுலகை சதமாகவே நம்பி வாதிக்கிறே. இந்த சஞ்சலத்தை பதமாக நீக்கி நினையே தொழ பச்சைமாமயில் மேல் புதவாரம் தன்னில் வருவாய் தணிகையில் புண்ணியனே. பச்சைமாமையில் மேல் வருவாய் தணிகையில் புண்ணியனே.
மெய்கோணை தேடி பூமிக்கே விஸ்தாரத்தில் பலகாலும் மெய்கோணை தேடி பூமிக்கே விஸ்தாரத்தில் பலகாலும் வெட்காமல் சேரி சோரர்க்கே வித்தாசை சொற்களை ஓதி வெட்காமல் சேரி சோரர்க்கே வித்தாசை சொற்களை ஓதி கை காணி கோணற் போதத்தாரை போல கற்பழியாது கை காணி கோணற் போதத்தாரை போல கற்பழியாது உன் கற்பூடுற்றே நற்றாளை பாடற்கே நற்சொல் தருவாயே உன் கற்பூடுற்றே நற்றாளை பாடற்கே நற்சொல் தருவாயே. பொய்க்கோணத்தாள் மெய்கோணி போய் முற்பால் வெற்பில் புனமானை பொய்க்கோணத்தாள் மெய்கோணி போய் முற்பால் வெற்பில் புனமானை பொற்றோழி சேர்க்கைக்காக தாழ் பற்றி புகழ்வோனே பொற்றோழி சேர்கைக்காக பாதத்தாள் பற்றி புகழ்வோனே முக்கோணத்தானத்தாளைப்பால் வைத்தார் முத்தச்சிறியோனே முக்கோணத்தானத்தாளைப்பால் வைத்தார் முத்தச்சிறியோனே முத்தா முத்தி அத்தா சுத்தா முத்தா முத்தி பெருமாளே முத்தா முத்தி அத்தா சுத்தா முத்தா முத்தி பெருமாளே உன் கற்பூடுற்றே நற்றாளை பாடற்கே நற்சொல் தருவாயே உன் கற்பூடுற்றே நற்றாளை பாடற்கே நற்சொல் தருவாயே முத்தா முத்தி அத்தா சுத்தா முத்தா முத்தி பெருமாளே முத்தா முத்தி அத்தா சுத்தா முத்தா முத்தி பெருமாளே.
மெய்க்கு ஊனை தேடி பூமிக்கே வித்தாரத்தில் பலகாலும். மெய்க்கு ஊனை தேடி இந்த உடலை போஷிக்க உணவை நாடி பூமிக்கே வித்தாரத்தில் பலகாலம் இந்த உலகத்தில் விரிவாக பல முறையும் வெட்காமல் சேரி சோரர்க்கு ஆசைவித்து சொற்கள் ஓதி, வெட்காமல் சேரி சோரர்க்கு நாணமில்லாமல் வேசீர் சேரியில் உள்ள கள்ளகுணம் படைத்த பொது மாதர்களிடத்தில் ஆசை வித்து சொற்களை ஓதி காம இச்சையை அடிப்படையாக கொண்ட பேச்சுக்களை பேசி கைக்காணி கோணல் போதத்தாரை போல அவர்களுக்கு காணிக்கையாக பொருளை நல்கும் கோணல் புத்தி உடையவர்களைப் போல நான் இருக்காமல் கற்பழியாது உன் கற்பூடுற்றே, கற்பழியாது உன்மேல் திடமான பக்தியை கைவிடாமல் உன்னுடைய கருணையையும் கொடைகளையும் கற்பூடுற்றே கற்று நிற்கும் நெறியில் நின்று நற்தாளை பாடற்கு நற்சொல் தருவாயே. நினது சிறந்த திருவடிகளை பாடி வணங்குவதற்கு செவ்வையான வாக்கை தந்தருள்க. அருணமணி மேவும் எனும் திருச்செந்தூர் திருப்புகழில் இணையடிகள் பாடி வாழ என் நெஞ்சில் செஞ்சொல் தருவாயே என்பார். பொய்க்கோணத்து ஆள் மெய்கோணிக்குப் போய் முற்பால் வெற்பில் புன மானை. பொய்க்கோணத்து ஆள் வேடன், கிழவன், வளையல் செட்டி, வேங்கை மரம் முதலிய பொய் வேஷங்களை கொள்ளுவதில் ஆசைப்பட்டு மெய் கோணி போய் வள்ளியிடம் போய் யாசிப்பதால் நாணத்தால் உடல் குறுகி முற்பால் வெற்பிற் புனமானை. சக்தி பீடங்களில் முதன்மையான வள்ளிமலையில் தினைப்புனத்திலிருந்த மான் போன்ற வள்ளியின் பொற்தோளில் சேர்க்கைக்காக பாதத்தாள் பற்றி புகழ்வோனே. பொற்தோளில் சேர்க்கைக்காக அழகிய தோள்களை அணைக்கும் பொருட்டு பாதத்தாள் பற்றி புகழ்வோனே, திருவடிகளை பற்றி பிடித்து ஆசை வார்த்தைகளை புகன்றவனே. முக்கோணத்தானத்தாளை பால் வைத்தார் முத்தச்சிறியோனே. மூன்று கோணங்களுக்கு நடுஸ்தானத்தின் பிந்து பீடத்தில் இருக்கும் தேவியை தமது இடது பாகத்தில் வைத்திருக்கும் சிவபெருமான் முத்தமிட்டு மகிழும் குழந்தையே. 43 கோண நாதமணி மண்டபத்தில் என்பார் அகத்திய பெருமான். அகணித தாரா என்னும் பாடலிலே இதை கூறுகிறார். மேருவின் எலிவேஷன் வியூ ஸ்ரீசக்கரம், அதில் 43வது கோணம் என்பது பிந்து. ஸ்ரீசக்கரத்தின் நடுவில் இருப்பது அங்கேதான் அம்பிகை வாசம் செய்கிறாள். திரிகோணாந்தர தீபிகா ஏ நமக, சுமேரு மத்தியசங்கஸ்தா ஏ நமக, ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாமத்தில் வருகிறது. பாங்கான முக்கோணத்து உள்ளிருக்கும் மூர்த்தியே, சிதம்பர சுவாமிகள் இயற்றிய மீனாட்சி கலிவெண்பாவில். சிவபெருமான் முத்தாடும் அருமை மகனே, ராமலிங்க சுவாமிகள் பாடியருளிய தெய்வமணி மாலையிலே உள்ள கடைசி பாடல். முக்தா முக்தி அத்தா சுத்தா முக்தா முக்தி பெருமாளே, எல்லா பாசங்களையும் நீக்கினவனே, மூன்று வேள்வி அக்னிகளுக்கும் உரிய தலைவனே, பரிசுத்த மூர்த்தியே, முத்துக்குமரனே, வீடு பேற்று நல்கும் பெருமாளே, உன்மேல் திடமான பக்தியை கைவிடாமல் உன் கருணையையும் கொடையையும் கற்று நிற்கும் நெறியில் நின்று நினது சிறந்த திருவடிகளை பாடி வணங்குவதற்கு செவ்வையான வாக்கை தந்தருளுக.